களிமா பாறை, இந்த களிமா பாறையில ஆத்து மணல் எடுத்து சிவனார் உண்டு செய்து, சேத்து மணல் எடுத்து சிவனார் உண்டு செய்து சிவனுக்கு, அதாவது
அபிஷேகம்.
சிவனா சிவனாருக்கு இப்பொழுது அபிஷேகம் செய்கிறார். அனைவரும் எல்லாம் வந்து ஒருவர் அருள என்றால் உலகமே அருளங்குமா. ஒரு கை தட்டினா ஓசை வராது, வல கை தட்டினா தான் ஓசை வருமா. இந்த பூஜையில அனைவரும் கலந்துக்கிட்டா நல்லதே நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்காங்க. எல்லாம் அப்படியே உட்காருங்க.
இவங்கள்தான்
உலகத்தில முதல் பிறந்தார் விநாயகர் பெருமான். விநாயகருக்கு முதல் பூஜை செய்துவிட்டு சிவனுக்கு பூஜை செய்கிறார்.
இங்க வந்து சரி, அங்க அங்க போ.
மாப்பிள்ள அந்த மணி
ஆ ரைட்.
முதல் பூஜை நானும் செய்தேன்.
தண்ணி இல்லையா?
யார் மணி சத்தம் கேட்டதா?
அங்க போய் கொடுங்க. தண்ணி தான் இதுல இருக்குதுங்க.
சொம்புதான் புந்தி புந்தி நாயகரே,
சொம்பு அந்த தண்ணி தூக்குனா, அந்த தண்ணி தூக்குன குளத்தை வச்சு
உங்க முதல் பூஜை நானும் செய்தேன். ஓ நாயகரே,
போட்டு பேன பார்க்கலாம்.
அதாவது அர்ஜுனாப்பட்டவர் உலகத்தில முந்தி பிறந்தார் விநாயகர் பெருமான். விநாயகருக்கு பூஜை செய்துவிட்டு சிவனாருக்கு அபிஷேகம் செய்கிறார். போட்டுப்படியா
எல்லாமே இருக்குது.
பாலால அபிஷேகமா சிவனாரே உனக்கு
இருங்க, தண்ணி மொண்டு மொண்டு கொடுங்க.
இதப குணனோ பூஜை செய்தார். ஓ நமோ நமக, நம சிவாய நமக. உனக்கு பக்குவமா பூஜை செய்தான் பற்கூடராஜன். உனக்கு அபிஷேகமா சிவனாரே உனக்கு உனக்கு பக்குவமா பூஜை செய்தான் பார்த்திபராஜன். சிவனாருக்கு பூஜை செய்தான் அர்ஜுனராஜன். பரமனாரே உமக்கு பரமனுக்கு பூஜை செய்தான் அர்ஜுனராஜன். சிவனாருக்கு பூஜை செய்தான் அர்ஜுனராஜன். திருமந்தால் அபிஷேகமா சிவனாரே உனக்கு போர் சிவனாரே உனக்கு எல்லாம் பூஜை செய்தான் விஜயராஜன். போர் அர்ஜுனராஜன் பார்த்திபவண்ணன் அங்க பரமனாருக்கு பூஜை செய்தான்.
அந்த அம்மா ஒன்று தான் இருக்கா? அது ஒன்று தான் இருக்கா?
எது வேண்டுதலை வச்சது இது.
இல்லை, அது ஒன்று தான் இருக்கான்னு. சரி சரி.
மஞ்சளால் அபிஷேகமாய் சிவனாரே உனக்கு. ஓ நமோ நம நமச்சிவாயா. கங்காதரா கபரி போர் சிவனாரே உனக்கு மறுபூஜை தாழ்வு செய்தான் பல்கூடராஜன். போர் சிவனாரே உனக்கு அர்ஜுனனு பூஜை செய்தான் சிவனாரே உனக்கு.
கல்லா இருக்குதாயா?
உனக்கு திருநீரால் அபிஷேகமா சிவனாரே உனக்கு. போர் சிவனாரே உனக்கு அக திருவுர தகடா செய்தாய் சிவனாரே உனக்கு. கற்பூர தீபாத்தினா சிவனாரே உனக்கு. போர் சிவனாரே உனக்கு பன்னீரு அபிஷேகமா சிவனாரே உனக்கு.
போடுங்க எல்லாத்துக்கும்.
போர் சிவனாரே உனக்கு.
வந்திருக்காது, வந்துட்டா அவ்வளவுதான் வரும்.
போர் நமச்சிவாய நமக நமோ நமக.
ஏ வளதாங்க எடுத்துவாங்க.
ஒண்ணு ஒண்ணுதாங்க
வளதாங்க
பழந்தாங்க தாண்டா வச்சுக்கிறேன்.
பொங்கல் எடுத்து
பொங்கல் கொண்டாங்க, வாழையில வைங்க பொங்கல்.
விஜய் மரணம் கொண்டு போய் விஜய் உடச்சிட்டு போறேன்.
எல்லாம் சாமி கும்பிடுங்க, கற்பூரம் காட்டு பாருங்க.
கல்புரம்
சாமி.
ஆ
பூஜைகள் செய்தானே அர்ஜுனராஜன்.
பொங்கலுக்கு தானே விஜய் எடுங்க.
பார்வதி மன்னன்
பொங்கல் வைங்க.
பூஜைகள் தான் செய்தானே அர்ஜுனராஜன். தீபாத்திர தன்னடித்தானே அர்ஜுனராஜன். நமோ நமக நமசிவாய நமக நமோ நமக.
ரெக்கார்டு ஒன்று பொங்கல் வைக்கிறோம். ஏ தேங்காய் உடைக்காதீங்க,
ஒரு இலைக்கு ரெண்டு ரெண்டு தேங்காய்
பச்சி வைங்க.
பத்து இருக்குதா அட்டையில போ இதுல.
கத்தி ஒன்று கொடு, கத்தி ஒன்று கொடு. கத்தி கத்திங்கண்ணா.
போர் உத்திர தங்கையை பட்டினுடைய தானே அர்ஜுனராஜன். அங்க பரமனுக்கு பூஜை செய்தானே அர்ஜுனராஜன்.
தேங்காய் தூக்கி கொடுத்தாப்பா.
ஆமா, எங்க ஊர்ல எல்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணது
அங்க சிவ சிவா என்று சொல்லிய அர்ஜுனராஜன்.
அகச்சிவனார வணங்கி நின்றானே பார்தீப மன்னன். அரகரா என்று சொல்லியே அர்ஜுனராஜன் பூஜைகளை தான் செய்தானே பார்தீப மன்னன். அகச்சிவனார வணங்கி நின்றானே தேர்விதியன்.
அதாவது அர்ஜுனாப்பட்டவன் சிவனாரை வணங்கி சூரிய தேவனை வணங்கிவிட்டு அர்ஜுனாப்பட்டவர் அதாவது சுத்து வலம் வந்து மரத்தில் எறிகிறார். ஒருவர் அருளை என்றால் உலகமே அருளகுமா, ஒரு கை தட்டினா ஓச வராதுமா. அர்ஜுனாப்பட்டவன் அதாவது ஒரு ஒரு படிக்கும் கோவிந்தா என்று சொல்வார். அதாவது அர்ஜுனன் சொல்லும் போது அனைவரும் கோவிந்தா என்றால் அந்த ஆண்டவனே மனமிறங்கி வருவார். அர்ஜுனாப்பட்டவன் இப்போது சுத்து வலம் வரும் விதங்கான்க.
இன்னும் கல்புரம் பத்த வைக்கிறது.
பொன்ன சுத்து வல அர்ஜுனராஜன்
இதெல்லாம் பண்றது.
சுத்து வலதாடு வந்தான் பார்தீப மன்னன். அக சூரியனை வணங்கி நின்றானே அர்ஜுனராஜன்.
கற்பூரம் பொருத்தணும். கற்பூரம்.
அக சுத்து வலதாடு வந்தானே அர்ஜுனராஜன். சுத்து வலதாடு வந்தான் பார்தீப மன்னன்.
உணல துத்து வலா சூரதராஜன் போர் பார்த்திப மன்னன் அகப குரனு வழங்கி நின்றான் சிவனாரே உன்னை அந்த நல்ல துத்து வலா சூரதராஜன் போர சூரதராஜன்
ரெண்டு பேர் செயலை பிடிங்க.
அகரனார வழங்கி நின்றான் பார்த்திப மன்னன். சிவ சிவா என்று சொல்லியான் பார்த்திப மன்னன்.
புடி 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 புடி. எலுமிச்சை பழம் கூட.